வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில அதிரடி மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குரு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்கிறார். குரு மிதுன ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு ஒரு சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய நேரம், நிறைய வருமானம் வரும்னு சொல்லலாம். கொஞ்சம் கூடவே சுப விரய செலவும் அதிகரிக்கக்கூடிய நேரம். பெரும்பாலும் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சேமிக்கணும்னு நிறைய விஷயங்களை நீங்க பாடுபட்டிருப்பீங்க. நிறைய அது கூடவே ஒரு மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு வகையில தண்ட செலவு இப்படிதான் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும். ஆனா திடீர்னு கணவன் மனைவியில நிறைய கருத்து வேறுபாடு ஏற்படுறது, இது எல்லாமே ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி உங்களுக்கு நல்ல மாற்றங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்பட வேண்டியது இருக்குது. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்களுடைய சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகள்ல நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே அழகானவங்களும் சொல்லலாம். எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் கொண்டவங்க. இவங்க வாயு ராசி சேர்ந்தவங்க, அதாவது புதனுக்கு சொந்த வீடு. மிருகசீரிடத்தோட மூன்று நான்கு பாதம், திருவாதிரை நான்கு பாதம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த ராசியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காற்றோட்டமா இருக்கணும்னு விருப்பப்படுவங்க. வீட்டில இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி ஒரு பயணமே மேற்கொள்றா இருந்தாலுமே ஒரு காற்றோட்டமான இருந்தா இவங்க விருப்பப்பட்டவங்களா இருப்பாங்க. சிந்தனை பிரியர்கள்னு சொல்லலாம். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வகையில சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே பண விஷயங்கள் இவங்களுக்கு நாட்டம் அதிகமே இருக்கும். எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே இரண்டு பணியை மேற்கொள்ளக்கூடிய திறமை கொண்டவங்க. அதாவது ஒரே கல்லில ரெண்டு மாங்கான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி தான் ஒரே வேலையில ரெண்டு விதமான ஆதாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரே நேரத்துல பல வேலைகளை இழுத்து போட்டு செய்யக்கூடிய திறமைங்கிறது இருக்கும். இவங்களுக்கு இந்த விஷயம் ஒரு வகையில பலமா இருந்தாலும் இதுவே பலவீனமாவே அமைஞ்சுன்னு சொல்லலாம். ஏதாவது எந்த விஷயத்தையுமே உங்களால ஒரு நிரந்தரமா செயல்பட முடியாது. பல குழப்பங்கள் இவங்களால ஆட்கொள்ளப்படுவாங்க. அதே மாதிரி சிந்தனை செய்யக்கூடிய பழக்கங்கிறது இருக்கும். எதையுமே தீர்க்கமா ஆலோசிக்கக்கூடிய குணம். அதே மாதிரி எடுத்துக்கிற வேலையே ஒரு அலாதியான அன்போடு செய்யக்கூடியவங்க. ஒரு வேலையை தொடங்கிட்டா அதை சரியா செய்யக்கூடிய குணங்கிறது பெரும்பாலும் அமைஞ்சிருக்கும். அதாவது இவங்களுடைய மதிநுட்பம் சிறப்பா இருக்கிறதால எதையுமே உங்களால சீக்கிரமா செய்ய முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே சுறுசுறுப்பாக தான் இயங்கிட்டே இருப்பாங்க. ஒரு பம்பர் மாதிரி தாராள குணமா மனப்பான்மைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். முற்போக்கு சிந்தனைங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் பழமையை வந்து இவங்க விட்டு விட மாட்டாங்க. பழமைக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே பல தொழில்களை இழுத்து போட்டு பார்க்கக்கூடிய வேலைங்கிறது இவங்களுக்கு அமையும். வெளியில பல மனப்போராட்டம் இவங்க சந்திச்சாலுமே அது எந்த சூழ்நிலையும் காட்டிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த ம இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்த வரைக்குமே இவங்க லேசான மனசுக்கு சொந்தக்காரங்க.
ஒரு அதிகமான துயரத்தையோ பரபரப்பையோ உங்களால தாங்கிக்கவே முடியாது. எதையுமே அதோட போக்குலே விட்டுட்டக்கூடிய குணம். ஆனா இந்த குணத்தாலேயே இவங்க அபாரமா உழைக்கக்கூடிய குணம். இதனாலே நீங்க முன்னுக்கு வரீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ஒரு முப்பது வயசு வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றம் இருக்கும். ஆனா படிப்படியான முன்னேற்றங்கிறது உங்க வாழ்க்கையில முப்பது வயசுக்கு மேலதான் தொடங்கும். அதே மாதிரி நீங்க ஒரு சிறந்த தூக்க பிரியர்கள்னு சொல்லலாம். உங்களுக்கு தூங்குறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலுமே மற்ற ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உதவின்னு யாராவது போய் நின்னாலே கொஞ்சம் செய்யறதுக்கு உதவி செய்ய தயங்குவாங்க. ஆனா மிதுன ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே இவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்டு நின்னா எந்த வித ஆலோசனையும் இல்லாம உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க. நண்பரா இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், இவங்க கிட்ட உதவின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இவங்க உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு ஒரு உதவின்னு தேவைப்படும் போது இவங்க மத்தவங்க கிட்ட கேட்கறப்ப கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. பெரும்பாலும் மிதுன ராசி அன்புகள் உங்களுடைய சுறுசுறுப்பு தன்மையோட சுய உழைப்பாலேயும் உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் உங்களை வந்து சேரும். பெரும்பாலும் இயல்பிலேயே அறிவுத்திறமை கொண்டிருக்கக்கூடியவங்க. எல்லாருக்கிட்டையும் சில நேரங்களில் இவங்களால இணக்கமா போக முடியாது. இதனாலே சில நேரங்களில் நீங்க நிறைய நண்பர்களை இழக்க வேண்டியதாகவும் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியா சந்திரன் வரதால உங்களை பொறுத்தே உங்க குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி, பொருளாதார தன்மைங்கிறது ஏற்படும். அதாவது மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு காரணம் நீங்க மட்டும்தான். மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே நீங்க புதன் பகவானை வழிபாடு செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, அடுத்தடுத்து பல கஷ்டங்கள் என்னால் சமாளிக்கவே முடியல, ஏதாவது ஒரு வகையில் தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கு, உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். இனி மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நோய்கள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம். இது வரைக்குமே உங்களுடைய தாயார் வழியில ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கிய பாதிப்புங்கிறது ஏற்பட்டிருக்கும், மருத்துவ செலவுங்கிறது ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தாய் வழி உறவுகளாலையும் இனி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்பட போகுது. தொடர்ந்து மருத்துவ செலவு குறைய போகுது. அதே மாதிரி உறவினர்களால தொடர்ந்து வருமானம் வரக்கூடிய நேரம். தொடர்ந்து குருவோட பார்வை உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படுறதால மனசுக்கு பிடிச்சமான விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல ஈடுபட போறீங்க. எதிரிகள் பிரச்சனை கூட இனி உங்களுக்கு நீங்கன்னு சொல்லலாம். பழைய கடன் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு. புதிய கடனை மட்டுமே இந்த காலத்துல நீங்க வாங்காம இருக்க முயற்சி செஞ்சுட்டு வாங்க. பல நாட்களா உங்களை வாட்டி எடுத்த பல பிரச்சனைகள்ங்கிறது இனி உங்களை விட்டு நீங்க போகுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில பல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம். இது வரைக்குமே பல விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவாகவே ஏற்பட்டிருக்கலாம். கடன் கொடுத்த பணம் திரும்பி வந்திருக்காது. நிறைய விஷயங்கள் நண்பர்கள் கூட பகைவராக மாறி இருப்பாங்க. இனி தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவி உறவுங்கிறது மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது இனி கிடைக்கும்.
தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய கண்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே நீங்க போகுது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த மாங்கல்ய தோஷம் எல்லாமே நீங்க கூடிய நேரம். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலங்கிறது நீங்கள் தொடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்தான். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரம் மனசுல ஒரு ஆக்கப்பூர்வமான யோசனை எல்லாமே தோணணும். பேச்சில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த அனுபவத்தின் மூலமாகவே கொஞ்சம் கடுமையாக பேச ஆரம்பிப்பீங்க. அதை மட்டுமே கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி மற்றவங்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையிலன்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பழைய பாக்கியம் இல்லாமல் வசூலாகும். தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வியாபார ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு காரியங்கள் ஏற்படும்னா கொஞ்சம் ஆரம்பத்தில் தடை வரலாம். இருந்தாலும் மனசை நீங்கள் தளர விடாதீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. கொஞ்சம் அலைச்சலுங்கிறது இருக்கத்தான் செய்யும். மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, கூட பணியாற்றக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனுசரித்து போகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவு பிணக்குங்கிறது இல்லை. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டா மட்டும் போதும், உங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். அதே மாதிரி கொஞ்சம் குழந்தைகளோட நலனில் அக்கறை எடுத்துட்டு வர பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் இந்த காலத்துல கொஞ்சம் பேச்சை குறைச்சு கொள்றது தான் நல்லது. முடிஞ்ச வரைக்குமே இந்த காலகட்டங்களை நீங்க மௌன விரதம் இருக்கிறது தான் சிறந்ததுன்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருமே இந்த காலங்கிறது நல்லபடியாக தான் இருக்குது. கொஞ்சம் படிப்புல தீவிரமாக காட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கல்வியில நல்ல மாற்றம் ஏற்படும். நட்சத்திர ரீதியா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரங்களில் இருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மன நிறைவுங்கிறது உங்களுக்கு ஏற்படும். சில நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் மன கஷ்டங்கிறது அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். எதை பற்றியுமே அதிகப்படியாக போட்டு குழப்பாக்காதீங்க. கவலைப்படாமல் தீர ஆலோசனை செஞ்சு நீங்கள் எந்த ஒரு செயல்பாடு செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு நல்லதாக தான் முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். அது எதையுமே நீங்கள் பெருசுப்படுத்தாமல் கடந்து வரதான் நல்லது. குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில், வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களுமே சிறப்பான பலன்தான். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கொள்றது நல்லது. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தடை நீங்கும், முன்னேற்றம் உண்டாகும். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்தான். வேலை ரீதியாக பார்க்குறப்ப நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்றதை கேட்டு நடந்துக்கிறது தான் உங்களுக்கு இந்த வகையில் நல்லதுன்னே சொல்லலாம். பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் உங்கள் கைக்கு கிடைக்காத தொகை இனி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப இந்த நட்சத்திரக்காரங்கள் எச்சரிக்கையாக பழகிறது அவசியம். ஆணாக இருந்தால் பெண்ணிடமும், பெண்ணாக இருந்தால் ஆணிடமும் இந்த காலத்தில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் எந்த செயல்பாடு செஞ்சாலுமே உங்களுக்கு வெற்றி சந்தோஷங்கிறது கிடைக்குன்னு சொல்லலாம். பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது.
உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த எதிர்ப்பு எல்லாமே நீங்கும். ரொம்ப நாளாவே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்க. குடும்ப விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இனி நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தொடர்ந்து உங்க மனசுல தன்னால துணிச்சலுங்கிறது அதிகரிக்கும். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் வழியை சென்று உதவலாங்கிற மனப்போக்கத்தை மட்டும் கொஞ்சம் இந்த காலத்துல கட்டுப்படுத்த பாருங்க. பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ஈகை குணம், தர்ம சிந்தனைங்கிறது அதிகமா இருக்கும். இது ஒரு வகையில நல்லதா இருந்தாலுமே வழியை போய் உதவுறது வீண் விரோதத்தை தான் உண்டு பண்ணும். கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா இருந்துக்கங்க. மற்றபடி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் மிதுன ராசி அன்புகளுக்கும் உங்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. நீங்க எந்த துறையில ஈடுபடக்கூடியவங்களா இருந்தாலுமே உங்களுக்கு தொழில் வழங்குறது இப்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய உதவியும் கிடைக்கிறதால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் சீரிய முயற்சி மட்டும்தான் தேவைப்படுது. தொடர்ந்து நீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். கண்டிப்பா முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கிறது ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவிலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.